Dear friends, today கிளாஸில் simplification trick பார்க்கலாம். அதில் இந்த மாடல் பார்க்க போகிறோம். இந்த மாடல் பார்க்க போகிறோம். இது கொஸ்டின் கொடுத்துட்டாங்க. ரூட் ஆஃப் முப்பத்தி ஏழு ப்ளஸ் ரூட் ஆஃப் நூற்றி நுப் நூற்றி நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எடுத்து எழுதிப்போம். ரூட் ஆஃப் முப்பத்தி ஏழு ப்ளஸ் ரூட் ஆஃப் நூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ ரூட் ஆஃப் இந்த முப்பத்தி ஏழு அப்படியே வச்சுப்போம். ப்ளஸ் இந்த நூற்றி நாற்பத்தி நாலோட ரூட் என்ன, இந்த ரூட்டோட வேல்யூ என்ன, பன்னெண்டு. இப்போனா ரூட் ஆஃப் பன்னெண்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தி ஏழு ப்ளஸ் இந்த ரூட்லேருந்து ரெண்டு பன்னெண்டு இருக்கா, ஒரு பன்னெண்டு வெளில எடுத்துருவோம், பன்னெண்டு. இப்போ முப்பத்தி ஏழையும் பன்னெண்டையும் கூட்டினா என்ன வரும், நாற்பத்தி ஒம்பது. நாற்பத்தி ஒம்பது என்ன சொல்லலாம், செவன் ஸ்கொயர். இந்த ரூட்லேருந்து வெளில எடுத்தோன்னா ஏழு, ஆன்சர் ஏழு. இப்போ அடுத்த சம் போடுவோமா? இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். ரூட் ஆஃப் ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி ஒன்று. இப்போ சம் எடுத்து எழுது. ரூட் ஆஃப் ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தொன்று. நூற்றி இருபத்தொன்று எதோட ஸ்கொயரு, பதினொன்று ஸ்கொயர். ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ரூட் ஆஃப் பதினொன்று ஸ்கொயர். இப்போ ரூட்லேருந்து ஸ்கொயர் நம்பரை வெளில எடுத்தால் என்ன வரும், ஒரு நம்பர் வரும். அது என்ன வ பதினொன்று ஸ்கொயர் வெளில எடுத்தால் பதினொன்று. இப்போ ஐம்பத்தி மூணு ப்ளஸ் பதினொன்று என்ன, அறுபத்தி நாலு. ரூட் அறுபத்தி நாலோட வேல்யூ என்ன, எட்டு ஸ்கொயர். இப்போ ரூட்டு எயிட் ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளில எடுத்தால் என்ன வரும், எயிட், வேல்யூ எயிட். இப்போ அடுத்த சம் போடுவோம். இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். ரூட் ஆஃப் நூறு ப்ளஸ் ரூட் ஆஃப் நானூற்றி இருபத் நானூ சாரி நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இப்போ சம் எடுத்து ஃபஸ்ட்டு எழுது. ரூட் ஆஃப் நூறு ப்ளஸ் ரூட் ஆஃப் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. நானூற்றி நாற்பத்தி ஒன்று எதோட ஸ்கொயரு, இருபத்தி ஒன்றோட ஸ்கொயர். நூறு ப்ளஸ் ரூட் ஆஃப் இருபத்தி ஒன்று ஸ்கொயர். இப்போ ரூட் ஆஃப் நூறு ப்ளஸ் இந்த ரூட்லேருந்து இருபத்தி ஒன்று ஸ்கொயர் எடு வெளில எடுத்தால் என்ன வரும், வெறும் இருபத்தி ஒன்று. இப்போ நூறு ப்ளஸ் இருபத்தொன்று நூற்றி இருபத்தி ஒன்று. நூற்றி இருபத்தொன்று எதோட ஸ்கொயர், பதினொன்று ஸ்கொயர். பதினொன்று ஸ்கொயரை ரூட்லேருந்து வெளில எடுத்தால் வேல்யூ பதினொன்று, ஆன்சர் பதினொன்று. இப்போ அடுத்த சம் போடுவோமா?
இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்த சம் ரூட் ஆஃப் இருபது ப்ளஸ் ரூட் ஆஃப் இரநூத்தி ஐம்பத்தாறு ஈக்குவல் டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொஸ்டின் எடுத்து அப்படியே எழுதும். ரூட் ஆஃப் இருபது ப்ளஸ் ரூட் ஆஃப் இரநூத்தி ஐம்பத்தாறு. இரநூத்தி ஐம்பத்தாறு எதோட ஸ்கொயர்? பதினாறு ஸ்கொயர். ரூட் ஆஃப் இருபது ப்ளஸ் ரூட் ஆஃப் பதினாறு ஸ்கொயர். இந்த பதினாறு ஸ்கொயர் வெளில ரூட்லேருந்து வெளில எடுத்தால் என்ன வரும்? வெறும் பதினாறு. இருபது ப்ளஸ் பதினாறு. இப்போ இருபது ப்ளஸ் பதினாறு கூட்டினோம்னா முப்பத்தி ஆறு. முப்பத்தாறு எதோட ஸ்கொயர்? ஆறோட ஸ்கொயர். இந்த ரூட்லேருந்து ஆறு ஸ்கொயர் வெளில எடுத்தால் ஆறு. ஆன்சர் ஆறு. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.